மலேசியாவின் இந்த இளவரசரும் ஒரு சாதாரண டச்சுக்காரரும் கணவன் மனைவி ஆறாங்க மணப்பெண்ணின் பெற்றோர் திருமணத்திற்கு முழு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இளவரசி தனது தந்தை சுல்தான் இப்ராஹிமையும் முழு நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி செல செய்தாங்க எதிர்ப்புக்கு மத்தியில இந்த காதல் ஜோடி இவையெல்லாம் எப்படி சமாளித்தாங்க இந்த வழக்கத்திற்கு மாறான கதை எவ்வாறு வெளிப்பட்டது மற்றும் அது எவ்வாறு முடிவுக்கு வந்தது இது பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வீடியோவை இறுதி வர பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மலேசியாவின் ஜோகார் மாநிலத்தில அரச குடும்பத்துலீனா அவரது தந்தை பில்லியர் இப்ராஹிம் நாட்டின் பணக்காரர்கள் ஒருவராக எஸ்டேட் மற்றும் தொலை தடுப்பு முதல் எண்ணெய் மற்றும் எரிவாயு வரை பரந்த வணிக சாம்ராஜ்யத்தை அவர் வச்சிருக்காரு அவரது சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்னு மதிப்பிடப்பட்டிருக்கு சமீபத்துல சுல்தான் இப்ராஹிம் மலேசியாவோட மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவருக்கு ஆறு குழந்தைகள் இருக்காங்க அமீனா அவரது ஒரே மகள் இளவரசி அமீனா ஒரு அரண்மனையில வளர்ந்தார் வழிகாட்டல்கள் கவனிப்பு மற்றும் ஆடம்பரத்தால் இடைநிலை கல்விக்கு பின்பு அமீனா சிங்கப்பூர்ல இருக்கிற ஆஸ்திரேலியா சர்வதேச பள்ளியில பட்டம் பெற்றார் மற்றும் பட்டதாரி பொருளாதார நிபுணர் ஆனார் இருபத்தறு வயதுல அவர் ஒரு அழகு சாதன நிறுவனத்தை தொடங்கினார் மற்றும் தனது சொந்த அழகு சாதன பிராண்டான வெற்றிகரமாக முன்னெடுத்து சென்றார் எங்க என்ன சுவார இவங்க அழகு பிராண்ட் வைத்திருப்பது மட்டும் இல்லாம அழகு சாதன விளம்பரங்களையும் இவங்கள இவங்களை காட்சிப்படுத்தினாங்க பெற்றாங்க இளவரசி தனது இளமை பருவத்துல சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைய வாழ்ந்தாங்க குதிரை சவாரி ஓட்டம் மற்றும் மலை ஏறுதல் போன்றவை இவங்களோட பொழுதுபோக்காக இருந்துச்சு அமீனா தனது தாயின் வரைதல் திறமைய மரபுரிமையாக பெற்றார் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட கலைஞர் கலைஞரானார் இவங்களோட வாழ்க்கையை நம்ப முடியாத அளவிற்கு வெற்றிகரமாக இருந்த ஆனா ஒன்றை தவிர அமீனா தனது தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இல்லாம காதலுக்காக இளவரசி திருமணம் செய்ய முடிவு செய்தாங்க பூர்த்தியாகியது அந்த காலப்போக்குல அவர் தனது தந்தையால தனக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பல அரசு வழக்கறிஞர்களை நேராரித்தாங்க அவரது குடும்பத்தினர் வேண்டுகோள்கள் இருந்தும் அமீனா தனக்கு ஒரு வாழ்க்கை துணையா தானே தேடுவதில விடாமுயற்சியுடன் இருந்தாங்க நிற்கும் ஒரு சாதாரண ஹோட்டல்ல தனது விதியை கண்டுபிடிப்பான்னு யார்தான் நினைத்திருப்பாங்க இளவரசிக்கு சேவை செய்ய முன்வந்தார் இவங்க இருவரோடையும் கண்கள் சந்தித்த போது தங்கள் வாழ்க்கை என்றென்றும் மாறிவிட்டது என்பதை இருவரும் உணர்ந்தனர் நீங்கள் நினைப்பது போல இந்த சந்திப்பு இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிகவும் நம்ப முடியாத காதல் கதைகள் ஒன்றாக மாறியது முதல்ல அமீனா வாழ தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை பார்ப்போம் டெனிஸ் ஆம்ஸ்டாமுக்கு அருகில இருக்கிற சிறிய பிறந்த ஒரு டச்சுக்காரர் கல்லூரியில பட்டம் பெற்ற பிறகு இவருக்கு விளையாட்டு பின்பு அவர் சிங்கப்பூருக்கு அழைக்கப்பட்டாரு அங்கு டென்னிஸ் உள்ளூர் கால்பந்து கிளப்ல மேலாளராக வேலை பெற்றார் அந்த நேரத்தில் அவர் பார்ட் டைம் வேலையாக பத்திரிகைகளுக்காக புகைப்பட மாடலாகவும் விதி இளவரசர் அமீனாவை சந்திக்க வச்ச ஹோட்டலின் மேலாளராக பணியாற்றினார் வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மதங்களை சேர்ந்த இந்த ஜோடி எனக்கானவர் உணர்ந்து கொண்டாங்க அதே நேரத்துல முழு நாட்டுக்கும் சொந்தமான ஒரு ராஜாவோட மகள் அதாவது இளவரசிய சந்திக்கு கிடைக்கும் நினைச்சி பார்க்கல முதல்ல அவர் தான் விரும்பிய பெண் அமீனா ஒரு சாதாரண ஆசிய பெண் என்று நினைத்தார் இவர்களுக்கு இடையே தீவிர காதல் தொடங்கியது அது சுமார் மூன்று ஆண்டுகள் நீடித்தது பின்னர் டெனிஸ் உண்மையிலே தனது காதலி ராஜாவின் மகள் என்பதை அறிந்து கொண்டார் எனும் அமீனா இந்த இளைஞனின் குடும்பப் பெயர விரும்பினார் பர்பாஸ் இது டச்சு மொழியிலிருந்து அற்புதமான பொருள் இருபத்தொம்பது வயதுல அவள் கனவு காணும் சந்தித்தது உண்மையிலே அந்த பெண்ணுக்கு ஆச்சரியமாகவும் ஒரு விதத்துல அவளது தொடர்ச்சியான தேடலுக்கான வெகுமதியாகவும் இருந்தது அமீனா மற்றும் டெனிஸின் உறவு வலுவாக இருந்தது அவர்கள் திருமணம் செய்து கொள்ள உறுதியாக இருந்தாங்க ஆனா இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது சுல்தான் இப்ராஹிம் தனது ஒரே மகள் ஐரோப்பியர் ஒரு புறம் இருக்கட்டும் ஒரு சாமானியர மனப்பத ஒத்துக்கொள்ள விரும்ப திரும்பல்ல மூன்று ஆண்டுகளாக அமீனா தனது தந்தையை திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளும் வற்புறுத்தினார் இறுதியாக அசைக்க முடியாத மன்னர் மனம் திரும்பினார் ஆனால் எதுக்காக டெனிஸுக்கு நிறைய கண்டிஷன் போடப்பட்டது மாப்பிள்ளை அவர்களை சந்திக்க முடியாது என்று தந்திரமாக ராஜா நினைத்தார் முதல டச்சுக்காரர் இஸ்லாமிற்கு மாற வேண்டும் இரண்டாவதாக அவர் தனது பேர பாரம்பரிய மலாய் பெயராக மாற்ற வேண்டியிருந்தது மூன்றாவதாக அவர் சுல்தானால எழுதப்பட்டு திருமண ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் இந்த ஒப்பந்தபடி அமீனா டெனிஸ் மற்றும் அவர்களது பிள்ளைகள் ஜோஹாறுல மிக உயர்ந்த பதவிக்கு அவர்களோட காதல் மிகவும் வலுவானது எல்லா நிபந்தனைகளுக்கும் ஒப்புக்கொள்ள தயங்கல்ல அவர் ஒரு முஸ்லீம் ஆனார் மற்றும் அவர் கிறிஸ்தவ கிழக்கு பெயர் முகமது அப்துல்லா என்று மாற்றினார் திருமண ஒப்பந்தம் தனிப்பட்ட உறுதிமொழிகளோடு சீல் வைக்கப்பட்டது மற்றும் மலேசியாவோட மிகப்பெரிய மசூதி ஒன்றில் பகிரங்கமாக கையொப்பமிடப்பட்டது சுல்தான் இப்ராஹிம் தனது மகளின் திருமணத்தை ஆசிர்வதித்து பிரம்மாண்டமான திருமணத்தை ஏற்பாடு செய்தார் இது ஆண்டு மாநில தலைநகரான தேதியை திருமண நாளாக தேர்ந்தெடுத்துள்ளனர் கௌரவ விருந்தினர்களாக ஆயிரத்தி இருநூறு பேர் அழைக்கப்பட்டனர் மலாய் முஸ்லிம் பாரம்பரிய முறைப்படி திருமணம் நடைபெற்றது டெனிஸ் மணமகளுக்கு தனது சொந்த இசை அமைப்பின் ஒரு கவிதையை படித்தார் அதில் அவர் அவளை வாழ்நாள் முழுவதும் சிப்பதாக உறுதி கூறினார் பின்பு அவர் இளவரசிக்கு மகர் தொகையை செலுத்தினார் பின்னர் கோலாகலமாக கொண்டாட்டம் தொடங்கியது மாலை முழுவதும் தம்பதிகள் தங்க சோபா சிம்மாசனத்தில் அமர்ந்து வாழ்த்துக்களை பெற்றனர் அரச குடும்ப உறுப்பினர்கள் புதுமண தம்பதிகள் மீது மலர் இதழ்கள் மற்றும் மஞ்சள் அரிசி தானியங்களை வீசினர் டெனிசும் அமீனாவும் தங்கள் பெற்றோரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கூட்டத்திற்குள்ள சென்றாங்க இந்த அசாதாரண விழா மாநில தலைநகரில பெரிய திரைகள்ல நேரடி ஒளிபரப்பப்பட்டது நாடு முழுவதும் திருமண விழாவை பார்த்தன இந்த அசாதாரண குடும்பம் விரைவில் பிரிந்திடும் பல பார்வையாளர்கள் எதிர்பார்த்தன புதுமண தம்பதிகளின் உறவு ஒரு விசித்திர கதை அதாவது ஒரு கலாச்சாரம் மற்றும் மன வேறுபாடுகள் தீர்க்க முடியாததாக தெரிகிறது கூடுதலாக பிரிவினைய தூண்ட முயன்ற அவதூறுகளை தம்பதியினர் கண்டறிந்தாக இந்த நோக்கத்திற்காக பத்திரிகை அமீனா மற்றும் டெனிஸுக்கு குடும்ப வாழ்க்கையை இழிவுபடுத்தும் வளர்ச்சி வந்திகளை வெளியிட்டாங்க இந்த வதந்திகளுக்கு பதிலளித்த இளவரசி இந்த வதந்திகள் அனைத்தும் உண்மை அல்லன்னு கூறினார் நானும் என் கணவரும் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று கூறினார் டெனிஸும் அமீனாவும் உத்தியோக பூர்வ வரவேற்புக்கள் அடிக்கடி காணப்படுவதால அவர்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பதை காண முடியும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல தம்பதியினருக்கு ஒரு மகள் பிறந்தது அவருக்கு முஸ்லிம் கிறிஸ்தவ பெயர் லீலா சோபியான்னு வச்சாங்க இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இளவரசி ஒரு பைய என பெற்றெடுத்தார் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தின் தலைவருக்கு தனது மனைவி மற்றும் குழந்தைகளை கவனித்தார் அவர் இப்போது மலேசியாவின் எஸ்டேட் ஒன்றின் தலைவராக பணிபுரிகிறார் பொருளாதார ரீதியாக நல்ல நிலையில இருக்கிறாங்க இதற்கிடையில சுல்தான் இப்ராஹிமின் பதவி உயர்த்தப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இறுதியில அவர் முழு மலேசியாவின் மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் எனவே அமீனா இனி ஒரு இளவரசி மட்டுமல்ல ஒரு சக்தி வாழ்ந்த மன்னரின் மகள் இது சுல்தான் இப்ராஹிமுக்கு நன்றி தெரிவிக்கும் விதியின் வழியாக இருக்கலாம்னு மக்கள் சொல்றாங்க எல்லாவற்றிற்கும் மேலாக பாரம்பரியத்தை உடைத்து தனது மகளை ஒரு சாதாரண மனிதனுக்கு காதல் திருமணம் செய்து கொடுக்க அவர் பயப்படல ஆனா நடைமுறையில பல இப்படிப்பட்ட அசாதாரண திருமணங்கள் விரைவாக உடைந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன நீங்கள் இந்த ஜோடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ராயல் ஃபேமிலியோட சந்திக்கும் வர டேக் கேர்